Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு முதியவர்களுக்கான சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. கல்பக விருக்ஷா அறக்கட்டளை, ராவணன் பவுண்டேஷன் மற்றும் ஆர் சோயா சார்பில் நடத்தப்பட்ட சித்த மருத்துவ முகாமில் ஏராளமான முதியவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் முதியவர்களுக்கான சித்த மருத்துவ முகாமானது நடைபெற்றது. கல்பக விருக்ஷா அறக்கட்டளை, ராவணன் பவுண்டேஷன் மற்றும் ஆர் சோயா ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் இந்த சித்த மருத்துவ முகாமில் ஏராளமான முதியவர்கள் கலந்து கொண்டனர். டவுன் காமாட்சி அம்மன் கோவிலில் நடைபெற்ற சித்த மருத்துவ முகாமில் சித்த மருத்துவர்கள் doctor Sakthi, doctor Vigneshwari Arumugam, doctor Esther Anthony ஆகியோர் பொதுமக்களுக்கு பரிசோதனை செய்தார். இந்த சித்த மருத்துவ முகாமில் மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, பசியின்மை, தோல் நோய், மலச்சிக்கல், உடல் சோர்வு, சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம் போன்ற பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சைகள் மற்றும் பரிசோதனைகளும் செய்யப்பட்டது. இந்த முகாமில் மருத்துவ ஆலோசனைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. கல்பக விருக்ஷா அறக்கட்டளை, ராவணன் பவுண்டேஷன் மற்றும் ஆர் சோயா ட்ரஸ்ட் இணைந்து நடத்திய இந்த முகாமில் மேலாண்மை அறங்காவலர் சூரியகலா, செயலாளர் ஓம் பிரகாஷ் ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்த சித்த மருத்துவ முகாமில் S N Saravanan, R Soya Marimuthu, Soya Muthu, town Kamatchi Amman கோவில் நிர்வாகி V S K Nellaikumar, Nellaiyappan, Jothimuthu, Balamurugan, பூசாரி தங்கராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த முகாமினை திருநெல்வேலி மாநகர நுண்ணறிவு பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளர் தானுலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான முதியவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
கல்பவிருட்சா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு மற்றும் ஆர் சோயா நிறுவனத்தும் ட்ரஸ்ட் மூலியமாக இந்த மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறோம். சித்த மருத்துவ முகாம் டாக்டர் சக்தி மேற்பார்வையில் எல்லா டாக்டர்ஸுமே இங்கே வந்திருக்காங்க. முதியோர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமாக இதை நடத்துகிறோம். ட்ரீட்மெண்ட் வந்து சித்த மருத்துவத்தில் உள்ள மூட்டு வலி, டயபெட்டிஸ்க்கு உள்ளது, அப்புறம் அவங்களுக்குள்ள வேற ஒரு வியாதிகள் எது இருந்தாலும் அவங்களுக்கு கன்சல்டேஷன் இங்கே கொடுக்குறாங்க. மெ மெயினாக மூட்டு வலி, டயபெட்டிஸ்க்கு, ரத்த கொதிப்பு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம்.
ஓகே, அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று நாங்கள் காமாட்சி அம்மன் கோயில், டவுன் காமாட்சி அம்மன் கோயில் தெருவில் வந்து இன்றைக்கி ஒரு கேம்ப் நடத்துகிறோம். இந்த இலவச மருத்துவ முகாம் அந்த சோயா ட்ரஸ்ட்டும் இணைந்து பண்ணுறோம். இந்த ட்ரஸ்ட்டில் வந்து இப்போ இன்றைக்கி கேம்பில் வந்து முதியோர்களுக்கு சம்மந்தமான ஒரு எட்டு வகையான நோய்க்கு வந்து டிசைன் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மாத்திரை மருந்து கொடுக்குறோம். இப்போ சோயா ட்ரஸ்ட் சார்பாக அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
முகாமோட நோக்கமே என்னென்னா இலவச மருத்துவம், இன்னொன்று முதியோர்களுக்கு கொடுக்குறது. அவங்களுக்கு வந்து தேவையான அவங்க அதாவது ஜென்ரல் செக்கப் பண்ணிவிட்டு ஸ்பெசிஃபிகேஷனாக ஏதாவது வேணும் அப்படின்னா அந்த ஹெல்ப்புக்கு இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. மற்றபடி வேறு யூனிட் வச்சு அதை அவங்களுக்கு வேணுங்கிற உதவி பண்ணுறதுக்கு இல்லை, எல்லா முயற்சியும் நடந்துட்டு.